எங்கேயாவது நமக்கு ஒரு பயம் வந்தால் அந்த பயத்தை போக்குவதற்கு நாம் முதல்ல தெளிவாகணும். ஒரு பயம் வந்துச்சுன்னு நாம பதட்டப்படக்கூடாது. சமணர்களுக்கும் இவருக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்கிறது. அப்பொழுது மங்கையர்க்கரசி அம்மையார் பதட்டம் அடைகிறார். முதல்ல அந்த பதட்டத்தை தணிக்கும் வண்ணமாக திருஞான சம்பந்த பெருமான் இந்த ராகத்திலே அந்த மங்கையர்க்கரசியாரை சாந்தப்படுத்துகிறார். நாமெல்லாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தந்த ராகம் எதற்காக நமக்கு அருளாளர்கள் பாடி காட்டுகிறார் என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து பாட வேண்டும். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வு துவங்குவதற்கு ஐயா அவர்கள் ஒரு சிக்னல் காட்டிட்டு போயிட்டார். எப்படியும் அடுத்த ஆமாம் ஆமாம் ஏழு மணிக்கு இந்த மேடையை நம்முடைய ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பது நம்முடைய தலைவருடைய ஆணை. அதன்படி.